அனைவருக்கும் வணக்கம். RINV Vlogs மற்றும் ஒரு விசா அப்டேட் vlogக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம ஷெங்கன் விசாவுடைய அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். ஷெங்கன் விசா அப்படிங்கிறது ஒரு 25 யூரோப்பிய நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகள் ஒன்றா சேர்ந்து ஒரு மெம்பர் ஸ்டேட்டாக இருக்காங்க, ஒற்றுமையாக இருக்கிற ஒரு விசா. ஸோ ஷெங்கன் விசா ஒன்று எடுத்தோம் அப்படின்னா, ஒன்று கிடச்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து பல நாடுகளுக்குள்ள எளிதான நுழைவும் சுற்றி பார்க்குறதுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த விசா வந்து ரொம்ப காஸ்ட்லியில் ரொம்ப கஷ்டமானது வேறு. நான் அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க மாட்டாங்க. நிறையா நம்மளை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி செக் பண்ணுவாங்க நம்மளுடைய டாக்குமெண்டேஷன்லாம். நிறையா ரிஜெக்ஷனும் நடந்திருக்கு. பாஸ்ட்டில் வந்து நிறையா கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. அந்த மாதிரி நிறையா ரிஜெக்ஷன், நிறையா காசுகள் வந்து இந்தியன்ஸுக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு கடினமான விசா அது. அந்த விசாவில் வந்திருக்கிற ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து விசாவுடைய காஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஏற்றிருக்காங்க. அது என்ன ஏற்றிருக்காங்க, எதனால் ஏற்றிருக்காங்க, எவ்வளவு அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல இந்த 2024க்கும் 25க்கும் நடுவில் உள்ள வித்தியாசங்கள், இந்த இந்தியன் அப்ளிகன்ஸ் இந்தியாவிலேருந்து அப்ளை பண்ணுற ஷெங்கன் விசாக்கான வித்தியாசம் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எதனால் இந்த விலை ஏற்றம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ நமக்கு இந்த விலையேற்றத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். முதல்ல இந்த யூரோ ப்ரைஸ் வந்து ஏறிடுச்சு. இந்தியாவுடைய INR விலை வந்து கம்மியானதுனால, யூரோ டாமினேட் ஆகிறதுனால, அந்த ப்ரைஸ் ஏறினதுனால நமக்கு வந்து இங்கே வந்து விலையேற்றம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த இன்ஃப்ளேஷன், பண வீக்கம் அப்படின்னு சொல்கிறோம், அது ஏறினதுனால நிறையா ஸ்டாஃபிங்கோடைய காஸ்ட் ஏறிடுச்சு. அதாவது தொழிலாளர்கள், அப்புறம் கட்டிடம், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய தொகை வந்து ஏறினதுனாலையும் ஏற்றிருக்காங்க. அப்புறம் டிஜிட்டல் அப்கிரேட்ஸ், அதாவது சாஃப்ட்வேர், பயோமெட்ரிக், இதெல்லாம் வந்து நிறையா புது டெக்னாலஜியை கொண்டு வந்ததுனால. அப்புறமா GST முன்னாடியிலேருந்தே இருக்குது, அதனால் அதை நம்ம கன்சிடர் பண்ணிக்க வேண்டாம். இப்போ இது எவ்வளோ தூரம் ஏறி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, 29% போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் இந்தியன்ஸ் வந்து அப்ளை பண்ணுறவங்க, அதாவது ஐரோப்பிய நாடுகளை சுற்றி பார்க்குற மக்களுடைய தொகை வந்து 29% ஏறி இருக்கு. போன வருஷம் 100 பேர் போய் யூரோப் சுற்றி பார்க்குறாங்க அப்படின்னா, இந்த வருடம் 129 பேர் போய் சுற்றி பார்க்குறாங்க. இப்போ இந்தமாரி அப்ளிகேஷன் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்? அந்த அப்ளிகேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்ம கூடுதலான ஸ்டாஃப் போடணும், அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போடணும், டிஜிட்டலில் செலவு பண்ணணும். இப்போ இதெல்லாம் வந்ததுனால விலையோடைய சர்வீஸ் சார்ஜும் வந்து ஏற்றுறதா சொல்லியிருக்காங்க.
இது ரெண்டு தடவை ஏற்றிருக்காங்க இந்த வருஷம், ஜனவரியில் ஒன்று, ஏப்ரலில் ஒன்று. இன்னொன்று, எம்பசி எல்லாமே வந்து விஎஃப்எஸ் மட்டும்தான் ஒரே நிறுவனம், விஎஃப்எஸ் கிட்ட மட்டும்தான் வந்து எல்லாருமே போகணும், அவங்க தான் எங்களுடைய விசா எல்லாமே ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னதுனால விஎஃப்எஸ் உடைய லோடு ஏறிடுச்சு. இப்போ டேரெக்டாக யாருமே எம்பசிக்கு போய் அப்ளை பண்ண முடியாது. இவங்கக்கிட்ட ஏறினதுனால இவங்க வந்து விலை ஏற்றிட்டாங்க, ஒரே மோனோபாலி ஆகிட்டாங்க. இப்போது இவங்க வந்து நிர்ணயிக்கிறது தான் வந்து விலையாக இருக்கும். இப்போ எதனால் ஏற்றினாங்க, என்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ எவ்வளோ ஏற்றிடுங்க அப்படிங்கிறத ஒரு அழகான கிராஃபில் பார்க்கலாம். முதல் சார்ட்டில் நம்ம ஷெங்கன் விசாவுடைய இன்க்ரீஸ் எஸ்டிமேட்டட் குரோத் போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும், சென்ற வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் எவ்வளோ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 500 மில்லியன் லைட்டாக தாண்டி இருக்குது. இது வந்து டோட்டல் டூரிஸ்ட், மொத்த டூரிஸ்ட் சுற்றுலா பயணிகள் வருது. இதில் இந்தியாவை மட்டும் எடுத்து பார்த்தோம்னா 1.24 மில்லியன்லேருந்து 1.48 மில்லியன், கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் கிட்ட வந்து தொட்டு இருக்குது. ரொம்ப அதிகமான வளர்ச்சி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 29% உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது எந்தெந்த நாடுகளுக்கான விசா உயர்ந்திருக்கு அப்படின்னு ஒரு சார்ட்டில் போட்டிருக்கேன். இதில் பார்த்தோன்னா முதல்ல இருக்கிறது சுவிட்சர்லாந்து தான். சுவிட்சர்லாண்டு பாருங்கள், 1200 கிட்ட இருந்தது. நீல கலர் தெரியுதா? இந்த 1200 கிட்ட இருந்தது, கிட்டத்தட்ட இப்போ 2500க்கு வந்திருக்கு. இது சதவீதத்தில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு அடுத்த சார்ட்டில் காமிக்கிறேன். இப்போதைக்கு சுவிட்சர்லாண்டு ரொம்ப அதிகமாக இருக்கா. அதுக்கு அடுத்தது சார்ட்டில் பார்த்தோன்னா ஆஸ்ட்ரியா. இங்கே பாருங்கள், இந்த கேப் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஆஸ்ட்ரியாவுடைய விலை ஏறி இருக்குது. மீதி எல்லாம் வந்து ரொம்ப இல்லை, இருந்தாலும் ஒரு சின்ன தொகை வந்து ஏற்றப்பட்டிருக்கு. இப்போ அடுத்த கிராஃபில் எவ்வளவு சதவீதம்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், சுவிட்சர்லாண்டு வந்து கிட்டத்தட்ட எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுறேன். 36%, கிட்டத்தட்ட 1800லேருந்து 2200 கிட்ட போயிருக்கு. இப்போ மீதி வந்து இது 12%, மீதி எல்லாமே 7. இங்கே போர்ச்சுகல் வந்து 29%. மன்னிக்கும், சுவிட்சர்லாந்து இந்த சைடு இருக்குது 44% சுவிட்சர்லாந்து. அதுக்கு அடுத்தது வந்து இந்த ஆஸ்ட்ரியா, இங்கே வந்து போர்ச்சுகல் இருக்குது.
ஓகே, இதுதான் வந்து வந்திருக்கிற அப்டேட். ஸோ இது வந்து எங்கே ஏற்றிருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய சர்வீஸ் சார்ஜஸில் ஏற்றிருப்பாங்க. விசா அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு விசா உதாரணத்துக்கு ஒரு 8000 இல்லை 10,000 இருந்தது அப்படின்னா அவங்களுடைய சர்வீஸ் சார்ஜஸ் இது வரைக்கும் 1200 வாங்கினவங்க இனிமேலிருந்து 2500 வாங்குவாங்க. இது வந்து ஷெங்கன் விசாவில் வந்திருக்கிற விசா அப்டேட்ஸ். மற்ற விசா அப்டேட்ஸ் வர வர ஒன்று ஒன்றா வந்து போட்டுட்ருக்கேன். நியூசிலாந்து பற்றின ஒரு அப்டேட் வந்தது, அப்புறம் கிராண்ட் டூர் விசா GCC இது, அப்புறம் சிங்கப்பூர் சம்மந்தமானது ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து ஷெங்கன்லேருந்து வந்திருக்கிறது. வேறு ஏதாவது விசா அப்டேட்ஸ் வரும்போது நான் பப்ளிஷ் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்கள் இதில் ஏதாவது தவறுகள் இருந்தது அப்படின்னா, சரியானது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்குறவங்க வந்து சரியாக புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா நான் சொல்கிறது எல்லாமே ரைட்டுன்னு சொல்ல முடியாது. நான் வந்து அஃபிஷியல் டாக்குமெண்ட்லாம் ரெஃபர் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் டேட்டா கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி எடுத்து நான் பண்ணுறேன். அதில் ஏதாவது சிறு தவறுகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து சுட்டி காட்டலாம். திரும்பவும் இன்னொரு